Hi friends, welcome to Raj K Samayal. எல்லோருக்கும் ஹெல்தி வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காலிஃப்ளவர் வச்சு இந்த 65 எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இந்த காளி ஃபிளவர் 65 எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக சுலபமாக 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. பிகினர்ஸ் கூட ஈஸியாக ட்ரை பண்ணலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு காலிஃப்ளவர் பூவை எடுத்து இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாயில் நல்லா தண்ணி ஊற்றி சூடு பண்ணிவிட்டு அதில் தேவையான அளவு உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து இந்த காலிஃப்ளவரை இதோட சேர்த்துக்கிறேன். இது ஒரு 5 நிமிஷம் அப்படியே இந்த சுடு தண்ணியில் நல்லா வேகட்டும். இதை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே தனியாக வச்சுருங்க. இப்போ இந்தளவு நல்லா வெந்திருக்கு பாருங்கள். 5 நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா இந்தளவு வெந்திருக்கும். இது ஒரு வடிகட்டி போட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன் எல்லாத்தையும். இப்போ அதுக்கான மாவு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பவுலில் 4 டேபிள் ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறேன். அது கூடவே 4 டேபிள் ஸ்பூன் அளவு Maida மாவு சேர்த்துக்கிறேன். அது கூட அரை கப் அளவு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு Maida மாவு இல்லை அப்படின்னா கார்ன்ஃப்ளவர் மாவு மட்டும் கூட சேர்த்துக்கலாம். இப்போ அது கூட சீரகம் 1/4 டீஸ்பூன் அளவு, மிளகுத்தூள் 1/4 டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். Chicken Masala பொடி 1/2 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். காரத்திற்கு எவ்வளோ வேணுமோ அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது கூடவே Food கலர் லைட்டாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு அது விருப்பம் இல்லைன்னா நீங்கள் அதை சேர்த்துக்க வேண்டாம், ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இந்தளவு லைட்டாக கை வச்சு ஒரு வாட்டி கலந்த பிறகு இது கூட சமையல் எண்ணெய் இருக்குது இல்லைங்களா, அதை ஒரு 2 டேபிள் ஸ்பூன் விட்டுட்டு தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். இப்போ இந்த காலிஃப்ளவரெல்லாம் இது கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா எல்லா சைடும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நம்ம எண்ணெய் சேர்க்குறனால நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு கிடைக்கும். இது ஒரு 5 நிமிஷம் நல்லா ஊற வச்ச பிறகு ஒரு கடாயை சூடு பண்ணிவிட்டு அதில் எண்ணெய் சூடானதும் இதை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். சிம்மில் வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க, ஃபுல் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா எல்லாத்தையும் உதுத்து விட்டுட்டு நல்லா ஃப்ரண்ட் அண்ட் பேக் பொரித்து எடுத்துக்கலாம். 30 செகண்ட் விட்டு பெரட்டி விடுங்க. இப்போ இந்தளவு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா பொரிஞ்சு ஈவனாக வெந்து வரும். இப்போ இந்தளவு நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும் பாருங்கள். இந்தளவு பொரிஞ்சு வரணும். இது ஒரு வடிகட்டி போட்டு எடுத்துக்கலாம். அதே மாதிரி மீதம் இருக்க காலிஃப்ளவர்களையும் இதோடு சேர்த்து பொரித்து எடுத்துக்கலாம்.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க சாப்பிட்லைன்னா இந்த மாதிரி ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்தாச்சு. அவ்வளோதாங்க, நம்ம டிஷ் ரெடி ஆயிருச்சு. இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வாட்ச் பண்ணிகிட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.